NEWS4 RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். மத்திய காசாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஏறத்தாழ 30 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த தாக்குதலை இஸ்ரேல் இன்று அதிகாலை 100க்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்தவர்கள் தஞ்சமடைந்திருந்த ஐக்கிய நாடுகள் பாடசாலை மீது மேற்கொண்டுள்ளது. நுசைரட் அகதி முகாமில் உள்ள குறித்த பாடசாலையின் மேல்தளத்தில் காணப்பட்ட 2 வகுப்பறைகள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இதன்போது பலர் காயமடைந்துள்ளதுடன் 27க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹமாஸின் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதியை குறிவைத்தே இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் அந்த பகுதியில் ஹமாஸின் இராணுவ முகாம் அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுவதை ஹமாஸ் மறுத்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய படையினர் இடம்பெயர்ந்த மக்களுக்கு எதிராக தாங்கள் மேற்கொள்ளும் ஈவிரக்கமற்ற போரை நியாயப்படுத்த கட்டுக்கதைகளை வெளியிடுகின்றனர் என ஹமாஸ் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹமாஸை அழிக்கும் இஸ்ரேலின் திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது என இஸ்ரேலிய இராணுவத்தின் முக்கிய அதிகாரி ஒருவர் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முன்மொழிவு தொடர்பில் எதிர்ப்புகள் வலுப்பெற ஆரம்பித்துள்ள நிலையில் முன்மொழிவை அறிவிக்க நாங்கள் அனுமதி கோரவில்லை என அமெரிக்க அதிகாரியொருவர் கூறியிருந்தார். இதற்கு பதில் வழங்கும் விதமாக இஸ்ரேல் தரப்பு மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளது. காசாவின் நிலைமை குறித்து நாங்கள் உரை நிகழ்த்தப் போவதாக இஸ்ரேலியர்களிடம் தெரிவித்தோம். அது தொடர்பில் நாங்கள் விரிவாக பேசவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் அறிவிப்பு மற்றும் அவர் வெளிப்படுத்திய திட்டத்தை முன்னெடுக்கும் முகமான ஒப்பந்தம் போர் நிறுத்தத்துக்கான நம்பிக்கையை உயர்த்தவும் நெத்தன்யாகு மீது அழுத்தம் கொடுக்கும் திட்டமாக இருந்தது என்று அமெரிக்க தரப்பு கூறியிருந்தது. இந்த நிலையில் இதற்கு பதில் வழங்கியுள்ள இஸ்ரேல் தரப்பானது பைடன் நெத்தன்யாகுவை தனது முன்மொழிவை ஏற்க வைக்க முயற்சிக்கின்றார். ஹமாஸை அழிக்கும் இஸ்ரேலை யாராலும் தடுக்க முடியாது. இஸ்ரேல் அதன் தேசிய நலனுக்கு மாறாக செயல்பட அழுத்தம் ஏற்படுத்தும் என்ற கருத்து முட்டாள்தனமானது. மேலும் ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.